என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பத்தாவது மாதமான அக்டோபர் பதின்மூன்றாம் தேதி இன்று, அக்டோபர் ஆறாம் தேதி, ஜார்க்கண்டின் லதேஹர் மாவட்டத்தில் உள்ள கணேஷ்பூர் கிராமத்தில், பகுதி இரண்டு இல் உள்ள ஆழமான காடு மற்றும் மலைகளில் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில். பைபிளில் இருந்து அவரது ஒரு வசனத்தைப் பற்றி நான் பேசினேன். சங்கீதங்கள் அத்தியாயம் ஐம்பத்தாறு வசனம் நான்கு இல் நான் சொன்னேன். கடவுளின் உதவியுடன், நான் அவருடைய வார்த்தையை புகழ்வேன், கடவுளை நம்புகிறேன், நான் பயப்பட மாட்டேன். எந்த உயிரினமும் எனக்கு என்ன செய்ய முடியும்? உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டி பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.